இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, தவக்காலம் இரண்டாவது ஞாயிறை சந்திக்கின்றோம். தவக்காலம் இறை அருளின் காலம், தவக்காலம் மனமாற்றத்தின் காலம், தவக்காலம் உறவுகளை புதுப்பிக்கின்ற காலம், தவக்காலம் நம்மை சீர்தூக்கி பார்த்து குறைகளை அகற்றி நிறைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய காலம். இன்றைய நாளிலே இறை விருப்பத்தை ஏற்று செயல்பட அழைக்கப்படுகின்றோம். அப்ரஹாம் இறை விருப்பத்தை ஏற்று செயல்படுத்தினார். கடவுள் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தார். இறைவனுக்காக எதையும் செய்வதற்கு தயாரானார். இந்த முறை கடவுள் அவரை சோதிக்கின்றார். அவரது 100வது வயதிலே அவருக்கென்று ஒரே மகன் ஈசாக்கு இருந்தான். அவனை பலி செலுத்த கேட்கின்றார். பாசத்தோடு வளர்ந்து கொண்டிருந்த அந்த ஈசாக்கை கடவுளுக்கு பலி செலுத்த அவர் தயங்கவில்லை. மகனை மோரியா என்ற நிலப்பகுதியிலே பலி செலுத்த செல்கின்ற வேளையில் இறைவன் தூதர் வழியாக அங்கு தடுத்து நிறுத்துகின்றார். ஒரு கிடாவை பலி செலுத்துவதற்கு வாய்ப்பு வழங்குகின்றார். இங்கு பலி செலுத்துகின்ற செயலை மாற்ற வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். அவரது இறை நம்பிக்கையை பாராட்டுகின்றார். அவரிடம் இருந்த அந்த இறை நம்பிக்கைக்கு ஏற்றவாறு ஆசீர் வழங்குகின்றார். இன்றைய சமூக சூழலிலே தவறான விதத்தில் பலி செலுத்துகின்ற பழக்கம் ஏற்படுகின்றது. அவை மாற வேண்டும். எடுத்துக்காட்டாக ஒரு நிகழ்வு, கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சி என்ற கிராமத்திலே ஒரு ஏழை குடும்பத்தின் தலைவர் டீ கடை ஒன்று நடத்துகின்றார். அந்த டீ கடை வைத்து அந்த குடும்பத்தை வழிநடத்தி வந்தார். அந்த குடும்பத்தில் 5 பிள்ளைகள். அந்த 5 பிள்ளைகளை படிக்க வைக்க, இன்னும் அந்த குழந்தைகளுக்கு தேவையான உணவு எல்லாம் வழங்குவதற்கு அவர் கஷ்டப்படுகின்றார். கடை வியாபாரம் போய்கொண்டிருந்தாலும் கடன் வாங்குகின்றார். அதனால் பலரும் அவரை குறை சொல்லுகின்ற சூழ்நிலையில் அவர் ஒருவரிடம் யோசனை கேட்கின்றார். ஒருவர் தவறாக வழிகாட்டுகின்றார். அவரது 5 குழந்தைகளில் ஒரு குழந்தையை பலி செலுத்துகின்ற பொழுது உனக்கு ஏராளமான பணம் கிடைக்கும் என்று சொல்லிவிடுகின்றார். அவரை நம்ப வைத்து விடுகின்றார். அதற்கு ஏற்ற விதத்தில் 5 குழந்தைகளில் ஒரு குழந்தை எடுத்து வெட்டி பலி செலுத்துகின்றார்.
ஆனால் அவருக்கு வசதி ஏற்படவில்லை. அப்பொழுதுதான் தனது தவறை உணர்கின்றார். அவரும் அந்த வீட்டில் உள்ள அனைவரும் அந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு ஓடிவிடுகின்றார்கள். காரணம், மூட நம்பிக்கையில் இருந்ததினால்தான். இன்றைய காலகட்டத்தில் நம்பிக்கையில் சிறந்து விளங்க வேண்டும். அதே நேரத்தில் தவறான செயல்முறைகளை வேரோடு மாற்ற வேண்டும். இறைவன் ஓசியா இறைவாக்கின வழியாக உங்கள் பலிகளை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்று குறிப்பிடுகின்றார். இரக்கத்தோடு கூடிய செயல்கள் இறைவனுக்கு உகந்ததாக அமையும் என்பதை இறைவன் இந்த நிகழ்வு வழியாக உணர்த்துகின்றார். நற்செய்தி வாசகத்தின் வாயிலாக இயேசு தான் அன்பு செய்யப்பட்ட பேதுரு, யோவான், யாக்கோபு என்ற சீடர்களை அழைத்து தாபோர் மலைக்கு செல்கின்றார். அங்கு தோற்றம் மாறுகின்றார். அவருக்கு அங்கு ஒரு சிறந்த இறை அனுபவம் கிடைக்கின்றது. அவர் இறை தந்தையோடு நெருங்கிய உறவு கொண்டிருந்தார். இறை நம்பிக்கையில் நிலைத்திருந்தார். ஜெபம் ஒரு ஆழ்நிலை தியானமாக அங்கு சிறப்பான அனுபவம் கிடைக்கிறது. எலியாவுடன் மோசேயுடன் உரையாடல் மேற்கொள்கின்றார். அங்கு புது அனுபவம் கிடைக்கிறது. இறை தந்தை அவரை பார்த்து, இவரே நண்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று கூறுகின்றார். அதே நேரத்தில் சந்திக்க இருக்கின்ற சிலுவை சாவை பற்றி அறிகின்றார். துன்பத்தை ஏற்றுக்கொள்வதற்கு வழிகாட்டுதல்கள் அங்கு கொடுக்கப்படுகின்றன. இதை இந்த அன்பு செய்யப்பட்ட சீடர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. அவர்களுக்கு தெளிவாக உணர்த்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்விலே கடவுளுடைய விருப்பத்திற்கு ஏற்ற விதத்தில் செயல்படுகின்ற பொழுது நாம் இறை நம்பிக்கையோடு வாழ்ந்தால் மட்டும் போதாது, துன்பத்தை சந்திக்க தயாராக வேண்டும். இதை இயேசு நமக்கு கற்றுத் தருகின்றார். இதற்கு தொடர்பாக இன்றைய இரண்டாவது வாசகத்தில் திருத்துவ பவுல் அழகாக குறிப்பிடுகின்றார். இறைவன் தனது ஒரே மகனை நமக்காக தந்திருக்கின்றார். அந்த மகன் அன்பின் அடையாளமாக தன்னையே பலியாக நமக்காக தருகின்றார். நம்முடைய வாழ்வு எவ்வாறு இருக்கிறது? நம்முடைய இறை நம்பிக்கை எவ்வாறு இருக்கிறது? கடவுளுக்கு அந்த வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது? நம்மை ஆய்வு செய்ய அழைக்கப்படுகின்றோம். குறிப்பாக நம்முடைய ஜெப வாழ்வு, ஜெபத்தின் வழியாக கடவுளுடைய அனுபவத்தை பெற்று ஒவ்வொரு நாளும் செயல்பட வேண்டும். கடவுளுக்கு ஏற்ற விதத்தில் வாழ்கின்ற பொழுது, இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு ஏற்றவாறு செயல்படுகின்ற பொழுது துன்பம் வரும், பிரச்சனை வரும், போராட்டம் வரும், நெருக்கடி வரும். அதை சந்திப்பதற்கு இந்த இறை அனுபவம் குறிப்பாக ஜெபத்தின் வழியாக நமக்கு சிறப்பிடம் பெற முடிகிறது. ஜெப வாழ்வை நாம் இன்னும் ஆழமாக ஏற்று ஒவ்வொரு நாளும் செயல்படுத்த அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவது, நம்முடைய இறை நம்பிக்கை எவ்வாறு இருக்கிறது?
நம்முடைய இறை நம்பிக்கை திருமுழுக்கிலிருந்து பெற்றது. பல்வேறு உறுப்பினர்கள், பொதுநிலையின, குருக்கள், துறவியர் வழியாக வளர்த்திருக்கின்றோம். இதில் உறுதியாக இருக்கிறோமா? இறையியல் அறிஞர்கள் இறை நம்பிக்கை மூன்று நிலையில் கோடிட்டு காட்டுவார்கள். அறிவு சார்ந்த இறை நம்பிக்கை, உணர்வு சார்ந்த இறை நம்பிக்கை, ஈடுபாடு சார்ந்த இறை நம்பிக்கை. நம்முடைய வாழ்விலே ஈடுபாடு சார்ந்த இறை நம்பிக்கை இருத்தல் வேண்டும். அதற்கேற்ற விதத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் செயல்பட வேண்டும். தொடர்ந்து மூன்றாவது கருத்தாக நம்முடைய வாழ்விலே இறை நம்பிக்கைக்கு ஏற்றவாறு வாழ்கின்ற பொழுது துன்பம், துயரம், வேதனை உண்டு. அதை துணிச்சலோடு ஏற்றுக்கொண்டு இந்த தவக்காலத்திலே கடவுளுக்கு பிரியமாக செயல்பட இறைவனிடம் இந்த நாளிலே வேண்டிக் கொள்வோம். ஆமீன்.